Hi, welcome to Story Nights. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ராவணன் பிறந்த கதை. நீங்கள் சேனலுக்கு புதுசுனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். கடவுள் பிரம்மாவுக்கு பத்து புதல்வர்கள். அதில் ஒருவர் புலஸ்தியர். அவர் மேருமலைங்கிற ஒரு பகுதியில் தவம் பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்போ அந்த பாத வழியா தேவ கன்னிகை பெண் ஒருத்தி கடந்து போறா. அந்த பெண் அணிந்திருந்த வளையல் கொலுசிலிருந்து வந்த சத்தத்தினால புலஸ்தியருடைய தவத்திற்கு இடையூறு ஏற்படுது. கோபம் கொண்ட புலஸ்தியர் இங்கு வரும் கன்னி பெண்கள் யாவரும் கர்ப்பிணியாவார்கள் அப்படின்னு சாபம் விடுறாரு. இதனால அந்த பகுதிக்கு பெண்கள் போறதே கிடையாது. இது தெரியாத ஆவிர்பூ என்ற பெண் புலஸ்தியர் தவம் செய்யற இடத்துக்குள்ள போயிடுறா. அவரை நேரில் பார்த்த அடுத்த நிமிடமே கர்ப்பமும் ஆகிறாள். இதை அறிந்த அவளுடைய தந்தை திரணபிந்து என்கின்ற ராஜ ரிஷி புலஸ்தியரிடம் சென்று தனது பெண்ணை மணக்கும்படி கேட்கிறார். புலஸ்தியர் ஆவிர்பூவை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. மனைவியுடைய நல்ல குணங்களை பார்த்து சந்தோஷமான புலஸ்தியர், நமக்கு பிறக்கும் மகன் என்னை போலவே சிறந்த தபஸ்வியாக வருவான் அப்படின்னு ஆசிர்வதிக்கிறாரு. அதன்படியே விஸ்ரவஸ் என்று ஒரு மகன் பிறந்தான். சிறந்த தபஸ்வியாகவும் விளங்கி வந்தான். பரத்வாஜ மகரிஷி அவருடைய மகள் இலிப்பிலையை விஸ்வரஸ்க்கு மணமுடித்து வைத்தார். இவர்களுக்கு பிறந்த குழந்தை குபேரன். குபேரன் கடவுள் நமக்கு தெரியும். இவரை வணங்குனா நல்ல காசு பணம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த சமயத்துல இலங்கையில மகாவிஷ்ணுவால் அசுரர்கள் எல்லாரும் பாதாளத்துக்கு விரட்டப்படுறாங்க. இதனால் மனமுடைந்த அசுரர் கூட்டத்தின் தலைவன் சுமாலி இந்த சூழ்நிலையிலிருந்து எப்படி அசுர குலத்தை காப்பதுன்னு யோசிச்சு அவருடைய மகள் கைகசியை அழைக்கிறாரு. அவளிடம், விஸ்வரஸ் என்பவர் மகா தபஸ்வி, பரத்வாஜ முனிவரின் மகள் இலிப்பிலை அவரை மணந்து செல்வத்துக்கு அதிபதியான குபேரனை மகனாக பெற்றாள். நீயும் விஸ்வரசிடம் சென்று உன்னை மணந்து கொள்ளும்படி வேண்டிக்கொள். அவர் உன்னை மணந்தால் உனக்கும் குபேரன் போல் சிறப்புள்ள மகன் பிறப்பான் என்றான். நானே சென்று என் மகளை திருமணம் செய்து கொள் என்று கேட்டால் அசுரனின் மகளை நான் திருமணம் செய்வதா என்று மறுத்து விடுவார். நீ மட்டும் சென்றால் உன்னை நிச்சயம் ஏற்றுக்கொள்வார். நம் குலம் மீண்டும் தழைக்கும் என்றான் சுமாலி. அதன்படி கைகசி விஸ்வரசிடம் சென்றாள். தனது விருப்பத்தை சொல்லி, தாங்கள் மூலம் எனக்கு குழந்தை வேண்டும், எனவே என்னை இப்போதே திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றாள். அதற்கு விஸ்வரஸ், இது நல்ல நேரம் அல்ல, நாம் இப்போது சேர்ந்தால் அசுரனே பிறப்பான் என்றார். கைகசியோ, இல்லை, இப்போதே என்னை மணமுடித்துக் கொள்ளுங்கள் என்று வற்புறுத்தினாள். விஸ்வரஸ் கைகசியை மணமுடித்தார். பின்னர் அவளிடம், நமக்கு நான்கு குழந்தைகள் பிறப்பர், அதில் மூவரில் ஒரு பெண் உண்டு, நான்காவது பிள்ளை தர்மாத்மாவாக இருப்பான் என்றார். அதன்படியே விஸ்வரஸ்க்கும் கைகசிக்கும் பிறந்தவர்களே ராவணன், கும்பகர்ணன், சூர்பனகை, விபீஷ்ணன். இதுதாங்க ராவணன் பிறந்த கதை. இது ஜான்வரி இரண்டாயிரத்து இருபது அன்று சக்தி விகடனில் வெளியான கதை. இன்றைய கதை முடிந்தது. உங்களை அடுத்த கதையில் சந்திக்கிறேன். Until then, it's Ramya signing off. Good night and sweet dreams.